ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி episode சூப்பருங்க. பசுபதி வெள்ள கூட்டத்துலேருந்து வெண்ணிலாவை காவேரி கூட்டிகின்னு போயிட்டா தனியாக. அங்கே விஜய் ஆஃபீஸில் போயிட்டு பேச போகிறா. உயிரையே வச்சுருந்தாரு, உன்னை எவ்வளோ லவ் பண்ணேன்னு என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, நீ போய் அவர் மேலே உங்கள் அப்பா அம்மாவை கொலை பண்ணாருன்னு பழி போட்டுட்டியே சொல்லிட்டு, அதுக்கெல்லாம் நீ தான் காரணம், நீ டைவர்ஸ் வாங்கியிருந்தா நான் அந்த பழியை ஒத்துக்கின்னு இருந்திருக்க மாட்டேன், அவங்க சித்தப்பா தானே சொன்னார் கொலை பழியை போட்டார், பசுபதி ராகினிலாம் கொலை பழியை போட்டால் தான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பாங்கன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்லிவிடுவேன்னு சொல்லிட்டு சொல்கிறா. அவங்க பேச்சை கேட்டு தான் நீ ஆடுறேன்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு இது எல்லாமே வந்து வீடியோ எடுக்கிறாரு டிரைவரு. இந்த எல்லாம் மீடியாவில் அனுப்பி வச்சு இன்ஸ்பெக்டர் எல்லாமே பார்க்க போகிறாங்க. இந்த வெண்ணிலா பசுபதி எல்லாம் அசிங்கப்பட போகிறாங்க. அழகாக பேசி நம்ம காவேரி வாக்குமூலத்தை வாங்கிட்டா. இங்கே சாரதம்மா நிவின்லாம் வந்து காவேரி இன்னும் காணோம், நான் போய் கூட்டியாரேன்னு சொல்கிறாரு நிவின். உடனே யமுனா நீங்களாம் அதான் வேணான்னு ஒரு மாதிரி சொல்கிறா. அந்த சாரதம்மா பார்க்குறாங்க. அவள் சந்தேக கண்ணோடு பேசுகிறான்னு அந்த அம்மாவுக்கும் தெரியும். இனி அந்த அம்மா தான் முடிவு எடுக்கணும். இங்கே க விஜய் வந்து காவேரி எங்கள் தாத்தா அவளை சீக்கிரம் வீட்டுக்கு கூட்டிக்கின்னு போங்க, இவ்வளோ நேரம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்றா, இல்லை வெண்ணிலாவை கூட்டின்னு போய்க்கிறாப்பா தனியாக பேசுறேன்னு சொல்கிறாரு. ஏன் தாத்தா ஏதாவது குழப்பி வச்சிட போகிறான்னு சொல்லிட்டு காவேரி ஏதாவது பேசி குழப்பி விஜயை டைவர்ஸ் குத்துறப்பாருன்னு விஜய்க்கு ஒரு பயம் இருக்குது. ஆனால் நம்ம காவேரி செய்ய மாட்டா. அழகான ஒரு வாக்குமூலத்தை வாங்கி மீடியாவில் பரப்புறா. இங்கே இன்ஸ்பெக்டர் கொடுத்து தான் விஜயை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இதுக்கு வெண்ணிலாவே அழகாக உறுதுணையாக இருக்க போகிறா. விஜய் வெளியே வந்ததை நம்ம காவேரி ப்ரொமோவில் அழகாக ஓடி கட்டி பிடிக்கிறா. இந்த ஆசை இருக்க விஜயின்னு சொல்லிட்டு சூப்பராக இருந்தது. அடுத்தது எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Bye bye.